காலையில் நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணக்குள்ள எந்த வண்டியாக இருந்தாலும் காலையில் வந்துக்கிட்டு ரேடியேட்டரில் தண்ணி, இந்த ஒயில்கள் காலையில் கண்டிப்பாக பார்க்கணும். இல்லாட்டி கஷ்டப்படுத்திடும் ரோட்டால் போகக்குள்ள. ஆனால் நம்ம ஓடுற வண்டி இதுதான். இந்த வண்டியை காலத்தால் நம்ம ரேடியேட்டர் தண்ணியை பார்க்கறதுக்காக கலத்தி பார்ப்போம். என்ன என்ன மாதிரி இருக்குன்னு. ஓ, தண்ணிலாம் இருக்குது, தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக இது ஓகே. காலத்தை ஓத்த தேவையில்ல, ஃபுல்லாக தயிருக்கு. எல்லாம் ஓகே, எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, பிரச்சனை இல்லை. நான் நேற்று வந்துட்டு பெல்ட்டெல்லாம் போட்டது, வினிகிரியில் ஏசிட்டது. காலையிலே பிஸ்மின் சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவோம். வேலையை போகிறதுக்கு எல்லாம் பார்த்தாச்சு, ஆயில் தண்ணி எல்லாம் பார்த்தாச்சு. ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு சரி, இன்ஷா அல்லாஹ் நாளை ஆரம்பிப்போம்.